கஷ்டப்படுறதுக்கு பயந்தா கிடைச்ச வாழ்க்கை தான் வாழலாம், புடிச்ச வாழ்க்கை வாழ முடியாது.
Good morning friends. இன்றைக்கி காலையில் எழுந்ததுமே இந்த டைலாக்கை கேட்டேன். டைலாக்கை கேட்டதுமே எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, நாம் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருப்போம். அதில் நிறைய பிரச்சனைங்க வரும், தடைகள் வரும், எதிர்ப்புகள் வரும். ஆனால் அதை எதையுமே நம்ம பொருட்படுத்தாமல் நாம் எதை நோக்கி போயிட்டு இருக்கோமோ அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணுன்றத நான் இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன். 2 நாளாக வெயில் செமையாக காயுது. அதனால் இன்றைக்கி ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு தயிர் சாதம் ரெடி பண்ணி தரப்போகிறேன். சாதம் மட்டும் வடிச்சுக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா குழஞ்சா மாதிரி சாதத்தை வடிச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா குழச்சி விட்டுட்டேன் சாதத்தில். அப்புறம் நான் வீட்டில் செஞ்ச தயிரை தான் யூஸ் பண்ணுறேன். தயிரை விட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணி விட்டேன். வெறும் தயிர் சாதம்னா பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் அதில் மாதுளம்பழத்தை தூவி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்தது. இன்றைக்கி தயிர் சாதம் சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு தயிர் சாதம் தான் ரெடி பண்ணேன். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.